என்ன சர்ப்ரைஸு?
கண்ணை மூடுங்க.
ம்
கண்ணை திறங்க.
ம்
சர்ப்ரைஸ்! உங்களுக்காக நானே பார்த்து பார்த்து சுட்டேன்.
யூடியூப்ல தானே?
இந்தாங்க,
என்ன நாய்க்கு வைக்கிற மாதிரி தள்ளி விட்றா? இது சாப்பிட்டே ஆகணுமா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ம், என்ன பார்க்குறீங்க? சாப்பிடுங்க.
ம் ம்
ம், நல்லா இருக்கா?
இப்போ இவகிட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறது? ம் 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 நல்லாவே இல்லை. மனுஷன் சாப்பிடுவானே இதை, சட்னியா சாணியா?
என்னது சாணி செஞ்சு வச்சிருக்கா? உனக்காக பார்த்து பார்த்து கஷ்டப்பட்டு இங்க பாரு, கீயெல்லாம் ஊத்தி அழகா பொடியெல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இதை போய் நீ நல்லா இல்லைன்னு சொல்ற? ம்
ம் மா, கேஸ் ஸ்மெல் வர மாதிரி இருக்குல்ல,
ம் நான் அடுப்புல எதுவும் வைக்கலையே.
போய் பார்த்துட்டு வா.
ஆ
அப்பாடா போயிட்டா. ஏ ஜூலி, இந்தா சாப்பிடு. ஐயோ தட்டு விழுந்துருச்சே. ஆ பார்த்துக்கலாம். என்ன சவுண்டு? ஆத்தி மருடரு.
ம்
வேற வழியே இல்லை, சாப்பிட வேண்டியதுதான். சூப்பரா இருக்கு.
ம்
ஆமா. இன்னைக்கு நானும் இந்த தோசையான்னு பார்த்துருவோம். ஜூலி, நீ இன்னும் சாவலியா? மயக்கம்தான் போட்டிருக்கியா? யாருக்கும் தெரியாம போயிடுவோம். ஐயோ லைட் சுவிட்சை போட்டனே. ஏதாவது பண்ணி தப்பிச்சிருடா. வெறப்ப நடந்து போய் தப்பிச்சிருவோம்.
ஏன் பம்புறான்? உனக்கு வருதோ?
அப்படியே கக்கூஸ் போயிட்டு படுத்துருவோம்.
ம், வாக்கிங்லாம் ஒரு சைஸா இருக்கு.
ஆ பீர் பீரு தான்ப்பா. ஒரு லிட்டர் குடிச்சா ஒன்றரை லிட்டர் வரான்ப்பா. என்ன செல்லம் உள்ளே வந்துட்ட? இரு மாமா முடிச்சுட்டு வந்துடுறேன். என்ன ரொட்டேட்டிங் ஃப்ளஷ்லாம் வச்சுருக்கீங்க?
குடிச்சிருக்கியா?
ஆ ஆமாம். எப்படி கண்டுபிடிச்ச?
அது டாய்லெட் பேசன் இல்ல, வாஷ் பேசன் மூதேவி.
ஆ சரி. ம்
ஆளே ஒரு தினுசா இருக்கே, எங்கேயாவது விழுந்து சில்லற வாரிச்சோ?
வழக்கமாக இவ தான் கோவப்படுவா. இந்த தடவை இவளுக்கு முன்னாடி நம்ம கோவப்பட்டு தப்பிச்சிட வேண்டியதான். எடுறா ஃபோனை. ஹலோ, யோ என்னையா போர்டு மீட்டிங் ஒரு மணிக்கு முடிக்க சொன்னா முடிக்க முடியாதா? எவ்வளோ லேட் ஆகிட்டு பாரு. என்ன கேட்க ஆள் இல்லை நினைச்சியா? சும்மா சும்மா என்ன கோவப்படுத்தி இருக்க கூடாது. ஐயா ஆமாம்மா குடிச்சிருக்கேன். ஐயோ சை, எப்படியெல்லாம் மாற்றம் பாரு. ஒரே வழி ரொமான்டிக் மோடு தான். செல்லம் நீ இன்னும் தூங்கலையாடி? என்ன பண்ணிட்டு இருக்க? நீ வேக்சிங் பண்ணுறதே இல்லை பாரு, எவ்வளோ ரஃப் ஆயிடுச்சுன்னு. சரி வா, இங்கே பாரு இவ்வளோ தள்ளி நிற்கிறேன் தொப்பை அடிக்குது. வர வர நீ ரொம்ப சாப்பிட்ற. ஆமாம், சாப்பிட்டா வயிற்றுல தான் தொப்பை போடணும், மூஞ்சி மூஞ்சில ஏண்டி தொப்பை போடுது? ஆனால் ஒன்று, வர வர உன் மூஞ்சில உங்க அப்பனோட சாயல் அப்படியே தெரியுது. செல்லம் நீ இன்னும் தூங்கலையாடி? என்ன பண்ணிட்டு இருக்க? நீ வேக்சிங் பண்ணுறதே இல்லை பாரு, எவ்வளோ ரஃப் ஆயிடுச்சுன்னு. சரி வா, இங்கே பாரு இவ்வளோ தள்ளி நிற்கிறேன் தொப்பை அடிக்குது. வர வர நீ ரொம்ப சாப்பிட்ற. ஆமாம், சாப்பிட்டா வயிற்றுல தான் தொப்பை போடணும், மூஞ்சி மூஞ்சில ஏண்டி தொப்பை போடுது? ஆனால் ஒன்று, வர வர உன் அப்பனோட சாடவு மூஞ்சில அப்படியே தெரியுதுடா, பார்த்துக்கோய. ஆ
மாப்பிள.
ஆ மாமா இந்தாம்மா. ம்.
அடிங்க.
அரதே அரதே.